அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா எச்சரிக்கை விடுத்துள்ளார். உரமானியம் மற்றும் மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதி முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். கல்கவும பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் பங்காற்றிய போது சஜித் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணங்களை 33 வீதத்தினால் குறைக்க முடியும் என அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படும் வரையில் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் ஜனநாயக ரீதியில் போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகளவில் 2025ஆம் ஆண்டிற்கான 9வது சிறந்த சுற்றுலா இடமாக இலங்கையை பிரித்தானியாவை தளமாக கொண்ட செய்தி நிறுவனம் ஒன்று தேர்ந்தெடுத்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் உலக சுற்றுலா அமைப்பு மற்றும் உலக சுற்றுலா பேரவை உள்ளிட்ட உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட சுற்றுலா அதிகாரிகளின் தகவல்கள் மற்றும் ஆய்வுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த புதிய அறிக்கையை குறித்த ஊடகம் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் இலங்கை 9வது இடத்தில் உள்ளதுடன் முதல் 10 இடங்களில் உள்ள ஒரே தெற்காசிய நாடாக இலங்கை காணப்படுகின்றது. குறித்த ஊடகம் தனது சிறந்த 25 இடங்களின் வெற்றியாளர்களை அறிவிக்கையில் மூடுபனி, படர்ந்த மலை, உச்சியில் உள்ள தேயிலை தோட்டங்கள் மற்றும் அதன் பழங்கால ஆலயங்கள் வரை சுற்றித் திரியும் காட்டு யானைகள் மற்றும் நீர்ச்சரக்கு போன்ற அநேகமான பார்வையிடங்களை இலங்கை கொண்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. அண்மைய மின்சார கட்டண குறைப்பிற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொய்யாக நற்பெயரை பெற முயல்வதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகவியலாளரிடம் பேசிய பெரேரா, இலங்கை பொது பயன்பாட்டுகள் ஆணைக்குழு சுதந்திரமாக கட்டணங்களை குறைக்க முடிவு செய்ததே தவிர அதை அரசாங்கம் செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய கட்டண குறைப்பு சாத்தியமில்லை என எரிசக்தி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒரு JVP தலைவர் கூட முன் மின்சார கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி பேசவில்லை என பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் வட்டி விகிதங்கள் மேலும் குறைக்கப்படும் என இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே இலங்கை மத்திய ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டு இலங்கையின் பணவீக்கம் மேலும் உயரக்கூடும் என்றும் பணவீக்கத்தை 5% பேண எதிர்பார்க்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய எதிர்மறை பணவீக்க விகிதம் இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் நேர்மறை நிலைகளை எட்டக்கூடும். இதனால் நாட்டின் வட்டி விகிதங்கள் மேலும் குறைக்கப்படும் என்று மத்திய வங்கி ஆளுநர் மேலும் கூறியுள்ளார். அத்துடன் பொதுமக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான பரிவர்த்தனைகளை எளிதாக்க டிஜிட்டல் கட்டண தளத்தை செயல்படுத்த உள்ளதாகவும் மத்திய வங்கி ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த டிசம்பர் மாதத்தில் நாட்டின் உற்பத்தி மற்றும் சேவை நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி உற்பத்தி துறைக்கான கொள்வனவு முகாமையாளர் சுட்டன் 57.2 பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை கொள்வனவு முகாமையாளர்களின் உற்பத்திக்கான சுட்டன் 2024 நவம்பரில் 53.3 பதிவாகியுள்ளது.
முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்ஷா இன்று வலன எதிர்ப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமான முறையில் லொரி ஒன்று கூட்டிச் சென்றமை தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக பிரிவுக்கு வந்திருந்த முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டுள்ளார். 5 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணையின் பின் அவர் காவலில் வைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகன உதிரி பாகங்களை பயன்படுத்தி லொரி ஒன்றினை இணைத்தமை மற்றும் அதற்கு மோசடியான ஆவணங்களை உருவாக்கிய குற்றச்சாட்டின் பேரிலேயே இவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்படி கைது செய்யப்பட்ட விஜித் விஜயமுனி சொய்சா நாளை பண்டாரவளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். மேலும் முன்னாள் அமைச்சர் சட்டவிரோதமாக வேறு வாகனங்களை கூட்டிச் செல்லும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார் என்பதை கண்டறிய வலன எதிர்ப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதிகளை ஆட்சியாளர்கள் விடுவிக்காவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK Sivajilingam தெரிவித்துள்ளார். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ் நெல்லியடி பொதுச்சந்தை முன்பதாக நேற்று முன்னெடுக்கப்பட்ட கையெழுத்து போராட்டத்தின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் தற்போதைய நீதி அமைச்சர் அரசியல் கைதிகள் என எவரும் இல்லை என்று கருத்து மிகவும் மோசமானது. தமிழ் அரசியல் கைதிகளின் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். தண்டனை விதிக்கப்படாதவர்களை வழக்குகளில் இருந்து விடுதலை செய்ய முடியும். எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கே ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். தமிழ் அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் இணைந்து வடக்கு கிழக்கு முழுவதும் சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் கையெழுத்து போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்காவிட்டால் பரந்துபட்ட போராட்டத்துக்கான அறைகூவலை நான் விடுக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் கடந்த வியாழன் காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இராணுவத்தில் பணியாற்றும் குறித்த சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட இருந்த நிலையில் விசாரணைகளுக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவர் உள்ளடங்கலாக 4 நபர்கள் மீது நீதிமன்றத்துக்கு முன் வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் போலீசார் விசேட தேடுகளை மேற்கொண்ட நிலையில் சந்தேக நபரான ராணுவ சிப்பாய் பேசாலை நடுக்குடா பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என கருதப்படும் குறித்த ராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டு பேசாலை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை மன்னார் மற்றும் பேசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் குருநகரில் வீசிய பலத்த காற்றினால் கொலை விலக்கி மாதா ஆலயம் மற்றும் பல வீடுகளின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டு சேதமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. குறித்த சம்பவமானது இன்றைய தினம் காலை 6:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதி அளவிலும் புனித கொலை விலக்கி மாதா ஆலய திருப்பண்ட அறைகள் முற்றாகவும் சேதமடைந்துள்ளன. மேலும் சில படகுகளும் பகுதி அளவில் சேதமாக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்த 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மீன்பிடி மற்றும் கடற்படை சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். நாளை நடைபெறவிருந்த பரீட்சை பாடங்கள் அனைத்தும் 25ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். கடும் மழை காரணமாக அம்பாறையில் உள்ள இலங்கையின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமான சேனநாயக்கா சமுத்திரத்தின் 5 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன்படி 5 வான்கதவுகளை தலா 6 அங்குலம் வீதம் திறக்கவும் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் திறப்புகளை 12 அங்குலமாக அதிகரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனவே சேனநாயக்க சமுத்திரத்தை சூழவுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. இதேவேளை 2025 ஜனவரி 21ஆம் தேதி காலை 7:30 மணி வரை அமலுக்கு வரும் வகையில் மகாவலி ஆற்று படுக்கையின் பல தாழ்வான பகுதிகளுக்கு நீர்ப்பாசன திணைக்களம் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. மகாவலி நீர்பிடிப்பு பகுதிகளில் இன்று கணிசமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது.